ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது சிபிலிஸ் வியாதி. இந்த சிபிலிஸ் வியாதி எப்படி வருகிறது என்றால், ஆண் பெண் உறவு தவறு, ஆண் பெண் உறவுகளின் தவறுகளினால் இந்த சிபிலிஸ் வியாதி உண்டாகிறது. அப்போ நம்ம இந்த ஆண் பெண் உறவுகளை எப்படித்தான் வைத்துக்கொள்ள வேண்டும்? இது ஒரு முக்கியமானது அல்லவா? இதை நாம் விளையாட்டாகவோ வணிகமாகவோ தம்முடைய உணர்ச்சிக்கு உட்பட்டோ நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், ஒரு மனிதனுக்கு இந்த உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. காலை அரும்பாகி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். நீங்கள் கல்யாணம் முடித்த புதுசில் அந்த தம்பதிகளை பார்த்துருக்கலாம். எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. பஸ்ஸில் இருந்தாலும் ஒன்று போல் பக்கத்தில் பக்கத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணமாகி ஒரு பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னா இவர் ஒரு சீட்டில் உட்காரு, அவர் அது ஒரு சீட்டில் உட்காரு. அப்போ அந்த உணர்வுகள் எப்படி பிரிக்கப்படுகின்றன, எப்படி சேர்க்கப்படுகின்றன, காரணம் என்ன? ஆண் பெண் உறவு. ஆண் பெண் உறவு சரியாக இருந்தால் எண்பது சதவீதம் குடும்பங்கள் நன்றாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும், சண்டை சச்சரவு வராது. ஒன்றுக்கொன்று அந்த குற்றங்களை தாங்கி போகக்கூடிய தன்மை இருக்கும். இப்போ குடும்பங்கள் பிரிவாகுது, டைவர்ஸ் ஆகுதுன்னா ஆண் பெண் உறவு சரியில்லை என்ற அர்த்தம். அதை நாம் சரியாக சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டோம் என்று அர்த்தம். இந்த தாய் தகப்பன் அந்த தாயினாலும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த வயசு வந்த உடனே ஆண் பெண் உறவு எப்படி இருக்க வேண்டும், இதை இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அதான் பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கல, சொல்லிக் கொடுக்கணும். எட்டு படித்த ஒரு மாணவனுக்கே அந்த உணர்வு ஆரம்பிச்சிடும். அந்த அந்த நேரத்திலேயே அவனுக்கு எப்படி அதை பகிர்வது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி நன்றாக சொல்லிக் கொடுத்துட்ட விடமானால் இந்த உறவு நன்றாக இருக்கும். ஆகவே இந்த ஆண் பெண் உறவுகளில் என்ன என்ன தவறு இருக்கிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆக ஆண் பெண் உறவு முக்கியம். அந்த உறவுகளில் சரியாக இருக்க வேண்டும். தவறான உறவுகளை எப்படி தவிர்ப்பது என்பது பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். வணக்கம்.